வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, நம்ம சாரதா ஃபார்மில் ரொட்டவேட்டர் எடுத்தீங்க, ரொட்டவேட்டர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க ஓட்டுறதுக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்குங்களா?
ஆ இல்லை இல்லை உழவு உழவுக்கும் பயன்படுத்துகிறோம், சேத்துக்கும் பயன்படுத்துகிறோம்.
சேத்தளவுக்கு அதிகம் ப- பயன்படுத்துறீங்களா? புழுதிக்கு
ஆ நல்லாயிருக்கு, எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கு.
எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்களா? சரிங்க. வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிங்க கேட்டால் நம்ம கம்பெனிக்கு ரெஃபர் பண்ணுங்க.
ஆ அதெல்லாம் சரிங்க.
நம்ம சாரதா ஃபார்ம்ல எடுக்கிறதுக்காக சொல்லுங்கள்.
ஆ நல்லா இருக்குது, நான் அனுப்பிச்சி வைக்கிறேங்க. ஆ.
சரிங்க, நன்றிங்க
சார், இந்த டைப் ஆஃப் ரொட்டவேட்டர் எந்த உழவுக்கு ஸ்பெஷல் சார்?
மேடம். இந்த டைப் ரொட்டவேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா செமி சாம்பியன் மாடல். இந்த மாடலோட பார்த்தீங்கன்னா இந்த மாடலோட நேம் பார்த்தீங்கன்னா செமி சாம்பியன். இது வந்து நம்ம ஆழ உழுவுறதுக்கும் மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொடி பொடியா. இப்போ நீங்கள் மற்ற ரொட்டவேட்டரில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த அளவு பவுடர் மாதிரி வராது, கட்டி கட்டியா இருக்கும். கட்டி கட்டியா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர் வந்து ஆழமா இறங்காது. ஆனால் நம்ம பவுடர் மாதிரி பண்ணும்போது வேர் வந்து நல்லா பிடிச்சி அந்த பயிர் வந்து நல்லா மேலே வருங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செமி சாம்பியன் ரொட்டவேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுறோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கேப் கம்மியாக இருக்கு, அஹ் அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மண்ணு பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. கிடையாதுங்க. இதுல ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா மண்ணு நல்லா பொடி பொடியாகும். ஆழம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு இன்ச்சு கம்மி இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஆழம் போகும். இந்த மாடல் ரொட்டவேட்டர் இது வந்து பாத்தீங்கன்னா விவசாயிங்களுக்கு ஒரு ஒரு சிறந்த மாடல் ரொட்டவேட்டரா நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க சாரதா ஃபார்ம்ல நாங்க ரெஃபர் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்காக நாங்க கொடுக்குறோம்.
இப்படி உங்கள் விவசாயத்தை ஈஸியாக ஆக்குற மெஷினை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம இன்ஸ்டா அக்கௌண்ட்டை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.